Jai Sriram. மா கங்கா டூரிசத்தில் இந்த மாதம், அதாவது ஜூன் மாதத்துக்கான காஷி யாத்திரை இன்னைக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இந்த தடவையும் நம்மளோட டீனேஜ் பிள்ளைங்க எல்லாருமே நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு ஒன்பது நாள் ப்ரோக்ராம் தான். ஆக்சுவலாக மேல் யாருமே வராதனால ரிச்சுவல்ஸ் கிடையாது. அதனால் 8 நாள் ப்ரோக்ராமாக மாற்றிருக்கோம். அதே மாதிரி சக்தி பீடம், திவ்ய தேசம் இது எல்லாமே பார்க்க போகிறோம். தொடர்ந்து மா கங்கா டூரிசத்தில் வரக்கூடிய வீடியோவை பார்த்து நீங்களும் யாத்திரைக்கு வந்து பலனடைங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு நம்ம ஜூன் மாதத்திற்கான காஷி யாத்திரையை ஆரம்பிச்சிருக்கோம். நைமிஷாரண்யத்தில் இருக்கக்கூடிய கோமதி நதி நம்மளோட யாத்திரையில 5 புனித நதிகள்ல ஸ்நானம். முதலாவதா கோமதி நதியில ஸ்நானம் முடிச்சாச்சு. இப்ப சக்கர தீர்த்தத்துக்கு போய் ஸ்நானம் பண்ண போறோம். கையில இருக்கக்கூடிய சக்கரத்தை சுழட்டி விடுறாரு. இந்த சக்கரம் வந்து எங்க போய் விழுகுதோ அந்த இடத்த வந்து நீங்க யஜ்யத்துக்குரிய இடமா நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பெருமாள் சுத்தி விடுறாரு. அந்த சக்கரம் வந்து விழுந்த இடம் தான் அந்த நைமிஷாரண்யம். நைமி அப்படின்னா பெருமாள் கையில இருக்கக்கூடிய அந்த சக்கரம். ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமோ நாராயணாய. சக்கர தீர்த்தத்துல ஸ்நானம் ஆயாச்சு. இதுக்கப்புறம் 108 திவ்ய தேசம், சக்தி பீடம் இதெல்லாம் வழிபாடு பண்ண போறோம். இந்த சக்கர தீர்த்தத்தை பார்க்கும்போது நீங்களும் இந்த சக்கர தீர்த்தத்துல வந்து ஸ்நானம் பண்ண பலன் புண்ணியம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்க வீட்டுல இருக்க முன்னோர்கள் எல்லாருமே சர்க்கதி அடையணும் அப்படின்னு இங்க இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம். நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய ருத்ர குண்டுக்கு வந்திருக்கோம். நைமிஷாரண்யமே வந்து ஃபுல்லா வந்து பெருமாளுடைய ஸ்வரூபங்கள் தான். இங்க இருக்கிற மலை, இங்க இருக்கிற மரங்கள், செடி கொடி எல்லாமே பெருமாளுடைய ஸ்வரூபங்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ருத்ரகுண்ட்ல வந்து யார் இருக்கா அப்படின்னா சிவபெருமான் இருக்காரு. இங்க வந்து பெருமாளுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சிவபெருமானுடைய ஆலயம். அது எப்படி இருக்காருன்னா நீர்க்குள்ள இருக்காரு சிவபெருமான். நைமிஷாரண்யத்துல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி தான் இங்க வரணும். ஆனாலும் இங்க வந்தா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இங்க இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானுக்கு என்ன மகிமை அப்படின்னா, இந்த மாதிரி பழங்கள், வில்வம் இதெல்லாம் வாங்கி சிவனை வந்து நம்மளால பார்க்க முடியாது, உள்ள தண்ணிக்குள்ளதான் இருப்பாரு. இந்த பழங்களை வந்து அந்த சிவபெருமானை நோக்கி உள்ள போடும்போது ஒரு சில பழங்கள் மட்டும், ஏதாவது 1-2 பழங்கள், எல்லா பழங்களும் வராது, 1-2 பழங்கள் மட்டும் மேல வருது. அந்த மேல வர பழம் வந்து சிவபெருமான் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அது வர்றதில்லை, ஒரு சில பேருக்கு வருது. அதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இலைகள் பொதுவா தண்ணிக்குள்ள போடும்போது மிதக்கும், இங்க வந்து உள்ளுக்குள்ள போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பால் ஊத்தணும் அப்படின்னா படர்ந்து போகும். இப்படி பால் ஊத்தும் போது படர்ந்து போகும். இந்த இடத்துல பால் ஊத்தும் போது நேரா உள்ள போகுது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து சிவனுடைய ஃபுல் ஆதிக்கம் பிரசன்ஸ் இருக்கு.
பெருமாளும் சிவனும் ஒன்று தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த இடம் ருத்ரகுண்ட். சிவபெருமான் இருக்காரு. நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எல்லாருமே நைமிஷாரண்யத்தில் வந்து உட்காந்துருக்கோம். நேற்று என்பது கிடையாது, நாளைக்கு என்பது நிச்சயம் இல்லை. இன்னைக்கு இந்த நொடி சத்தியம். நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை முடிச்சுட்டு 108 திவ்ய தேசம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம். ஜெய் ஸ்ரீராம். இப்போ நம்ம வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆலயம் ஜெய் ஸ்ரீராம். இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய ஆலயம் திரிசக்தி தாம். நம்மளோட போன யாத்திரையிலே இந்த ஆலயத்தை பார்த்துருப்பீங்க. 3 சக்திகளும் ஒன்றிணைந்த ஒரு ஆலயம். சத்யநாராயணன், துர்கா, சிவன் அப்படின்னு சொல்லிட்டு 3 சக்திகளையும் ஒன்றிணைந்த ஒரு ஆலயம் திரிசக்தி தாம். நைமிஷாரண்யத்தில் திரிசக்தி தாமில் இருக்கக்கூடிய சத்யநாராயணனையும் துர்கா தேவியையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். உங்களுக்கும் இவங்க 3 பேருடைய அருள் கடாட்சம் கிடைக்கட்டும். ஜெய் ஸ்ரீராம். இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய ஆலயம் தேவராஜ பெருமாள் ஆலயம், 108 திவ்ய தேசம். இரவு ஆரத்தி நடந்துட்டு இருக்கிற சமயத்துக்கு வந்திருக்கோம். ஆரத்தி முடிஞ்சு நைவேத்தியம் பிரசாதம்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு தேவராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய. எவ்வளோ ரம்மியமாக இருக்காரு பாருங்க தேவராஜ பெருமாள். கோடி ஜென்ம சுகிருத்தம். இதை பார்த்துட்டு இருக்கும் போது உங்கள் எல்லாருக்குமே பெருமாளுடைய அனுகிரகமும் ஆசிர்வாதமும் கிடைக்கணும். ஓம் நமோ நாராயணாய.
வாழுமாறு ஐவனார் கோவினார் செய்யும் கொடுமையை மடித்தேன் குறும்பிடி நெடுங்கடல் வண்ணார் பாவினார் இன்றில் பன்மலர் கொண்டு உன் பாதமே பரவி நான் பணிந்து என் நாவினால் வந்து உன் திருவடியடைந்தேன் நைமிசாரணியத்துலந்தாய். ஊனுடை சுவற்று சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி ரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணமென்றிருந்தேன். தேனுடை கமல திருவினுக்கரசே திரை கொள் மாநெடுங்கடல் கிடந்தாய். நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிசாரணியத்துலந்தாய். ஊனிடை சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி ரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணமென்றிருந்தேன். தேனுடை கமல திருவினுக்கரசே திரை கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய். நானுடை தவத்தால் திருவடியடைந்தேன் நைமிசாரணியத்துலந்தாய். ஏதம் வந்து அணுகா வண்ணம் நாமென்னி எழுமினோ தொழுதுமென்ன இமையோர் நாதன் வந்திறைஞ்சும் நைமிசாரணத் எந்தையை சிந்தையுள் வைத்து காதலே மிகுத்த கலியன்வாய் எழிசை மாலைதாம் கற்று வல்லார்கள் ஓதநீர் வையகம் ஆண்டு வெண்குடைக்கீழ் உம்பரும் ஆகுவர் தாமே. ஏதம் வந்தணுகா நன்னான் அம்மெண்ணி எழுமினோ தொழுதுமென்று இமையோர் நாதன் வந்திறைஞ்சும் நைமிசாரணியத் தெந்தையை சிந்தையுள் வைத்து காதலே மிகுத்த கலியன்வாய் எழிசை மாலைதாம் கற்று வல்லார்கள் ஓதநீர் வையகமாண்டு வெண்குடைக்கீழ் உம்பர் ஆகுவர் தாமே.
हम कहें जो है जब दीपक बुझा दिए तो कैसे हुआ?
ஜெய் ஸ்ரீராம். நம்மளோட யாத்திரையில் 5 சக்தி பீடங்கள் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம நைமிஷாரண்யத்தில் இருக்கக்கூடிய லலிதா தேவி சக்தி பீடத்தில் இருக்கோம். நைமிஷாரண்யம் அப்படிங்கிற இடமே யக்ஞத்துக்கு யக்ஞம் உருவான இடம் வந்து நைமிஷாரண்யம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்கள்லையுமே எப்பயுமே வந்து யக்ஞங்கள் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் இந்த லலிதா தேவி கோயிலில் எப்பயுமே யக்ஞம் வளர்த்துட்டே தான் இருப்பாங்க. இங்கே எரியக்கூடிய இந்த யக்ஞத்தில் இங்கே இந்த மாதிரி யாகத்தில் போடக்கூடிய பொருட்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. இதை வாங்கி கொண்டு வந்து நம்ம இந்த யக்ஞத்தில் போடும்போது நமக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி பிரச்சனைகள் இது எல்லாமே போகுது அப்படின்னு இங்கே இருக்கிறவங்களால நம்பப்படுது. இப்போ நம்மளும் இதை போட போகிறோம். இதை பார்த்துட்ருக்கிற உங்கள் எல்லாருக்குமே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாமே நிவர்த்தி அடையணும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய லலிதா தேவியை வேண்டிக்கிட்டு இந்த யக்ஞத்தில் இந்த பொருட்களை சேர்க்கிறோம். ஜெய் லலிதா தேவி. ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு நம்ம நைமிஷாரண்யத்துல இருக்கிறோம். இப்ப நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய ஹனுமன் கடிக்கு தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய ஹனுமன் வந்து எப்படி இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஜானு பாகுவா தன்னுடைய 2 தோளிலையும் ராமனையும் லக்ஷ்மணனையும் சுமந்தபடி இருப்பாரு. அவ்வளோ ஒரு ரம்மியமான காட்சியா இருக்கும். இங்க பாருங்க, இந்த புகைப்படத்துல இருக்கிற மாதிரிதான் இங்க இருக்கிற ஹனுமன் இருப்பாரு. இந்த ஹனுமனை பார்க்கும்போது உங்களுக்கும் நைமிஷாரண்யத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய தேவராஜ பெருமாள், இங்க இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு பண்ண பலன் புண்ணியம் கிடைக்கட்டும். இப்ப இங்க இந்த இடத்துல இருந்து நைமிஷாரண்யம் யாத்திரையை முடிச்சுட்டு நாளைக்கு அயோத்தியாவுக்கு கிளம்ப இருக்கிறோம். தொடர்ந்து மாகங்கா டூரிசத்துல வரக்கூடிய வீடியோவை பார்த்து நீங்களும் யாத்திரைக்கு வந்த பலன் அடைங்க. ஓம் நமோ நாராயணாய. ஜெய் ஸ்ரீராம்.